எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வந்து தயிர் வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக வந்து அவர் தயிர் வடை செஞ்சு கொடு, தயிர் வடை செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பார். நானும் வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தள்ளிட்டே வந்தேன். ulundhu vadai செய்வேன், ஆனால் அந்த தயிர் ரெடி பண்ணி செஞ்சு கொடுக்குறது கஷ்டப்பட்டுன்னு செய்யாமல் இருந்தேன். இல்லை நீ கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் நீ அப்படின்ட்டார். அதனால் வந்து சரி ஒரு டம்ளர் வந்து உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த உளுத்தம்பருப்பு வந்து மிக்சிலையும் ஆட்டிக்கலாம், கிரைண்டர்லாம் ஆட்டிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கொஞ்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் நல்லா பொங்க பொங்க மாவு வந்து நல்லா அரைச்சிட்டு தயிர் வடைக்கு செய்யும் போது நல்லா புசு புசுன்னு எழும்பும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து உளுந்து சேர்த்த உடனே நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. எப்பவுமே உளுத்தம்பருப்பு சேர்த்த உடனே தண்ணி சேர்த்துட்டா மாவு வந்து அதிகமாக வந்து உபரி ஆகாது. அதனால் சேர்த்துட்டு ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து நம்ம மாவு அரைக்கும் போது நல்லா பொங்கி ஒரு மாவு வந்து அதிகமாக இருக்கும். பாருங்கள், உளுந்து வந்து நான் கிரைண்டரில் சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் மாவு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். நான் சேர்த்துக்கிட்டதுக்கு வந்து கொஞ்சம் மாவு அதிகமாகவே வந்தது. இந்த அளவுக்கு போதும் அப்படின்றதுனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நம்ம வடைக்குன்னா இந்த வெங்காயம்லாம் போட்டு மிளகு வடைலாம் செய்கிறேன்னா ஒரு 2-3 ஸ்பூன் கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் வடைக்கு வந்து அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. நான் வந்து ஒரே ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பெருங்காயத்தூள், தயிர்லேயே நம்ம உப்பு சேர்ப்போம். அதனால் வடைக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு வந்து இந்த வடைக்கு வந்து உளுந்து வடைக்கு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாக இருக்கக்கூடாது. போடும் போதே வடை வந்து மேலே வந்து மிதந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதை கலந்து வச்சிடலாம். இப்போ தயிர் வடைக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு எடுத்து 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 பச்சை மிளகாய், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து தண்ணி சேர்த்து அரைக்காமல் தயிரே ஒரு 3 ஸ்பூன் தயிர் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப கொர கொரப்பாக வேணாம். ஓரளவுக்கு அந்த பச்சை மிளகாய் இஞ்சியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தெரியணும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் இஞ்சி சீரகம் வந்து தயிர் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தயிர் வடைக்கு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கலாம். ரொம்ப தயிர் வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தயிர் வடைக்கு தயிரில் வந்து ஊறணும். அதே சமயத்தில் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா போட்டு நல்லா மோர் கடையிற மாதிரி கடைஞ்சிட்டிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நைஸாக வெண்ணெய் பதத்துக்கு மாதிரி இருக்கணும். அந்த வடை மேலே நம்ம தயிர் வந்து ஊற்றி சாப்பிடும்போது வெறும் அந்த தயிர் வந்து அங்கங்கே அந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, எல்லாம் வெண்ணெய் மாதிரி இருக்கணும். அதனால் நல்லா வந்து அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
தயிர் கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. தயிர் வடைக்கு வந்து மேலே கேரட்டு காராசெல்லாம் வந்து போடும் போது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். காராஸ் வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வரல, அப்பா வந்து வேணாம் நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதனால் கொஞ்சமாக தயிர் வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து வடை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த காரா பூந்தி பொரித்து எடுத்துகிட்டு நம்ம வடை செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தான் கம்மியாக செய்ய போகிறேன் நான்.
ஏன் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சா கொஞ்சம் அப்புறமா கூட தான் சாப்பாடுக்கு சாப்பிட்டுக்கலாம், சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கலாம்ல.
எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 கிலோ மாவு போட்டு அதுக்கு 1 மணி நேரம் செய்ய முடியுமா நான்? இதுக்கு மட்டும் தேவையானது செஞ்சுட்டா ஒரு வீடியோ அழகாக க்ளீனாகவும் காராசும் போதும். கொஞ்சமாக உப்பு ஆசை தான், ஒரு 1/2 கிலோ போட்டு 1 கிலோ காரா செஞ்சு வச்சா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐடியாவா. கொஞ்சமாக மிளகாத்தூள். இப்போ இதை தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நம்ம காரா பூந்திக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக கரைச்சி எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ காரா பூந்தி வந்து ஊற்றிக்கலாம். கேமரா வச்சுட்டு போயிருப்பா அப்பா போட்டதான் போட்டேன். ஒரு 100 கிராம் மாவு போட்டிருந்தா கூட வந்திருக்கு இல்லையா காராஸ். அதே மிளகாத்தூள் இதுதான் உப்பு போட்டு பண்ண போகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது இல்லையா அப்படின்னு நினைக்கிறாரு. பரவாயில்ல காரா செஞ்சுக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, அதுக்கு வந்து பலகாரம்லாம் நம்ம வீட்டில் தான் செஞ்சு எடுத்துன்னு போக போகிறோம். அப்போ பண்ணிக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க 2-3 நாளைக்கு அப்படின்னு. இப்போ நல்லா வந்து வெந்துடுச்சு காரா பூந்தி. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து காரா பூந்தி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வடை செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வடையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி தொட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அப்படியே எடுத்து போட வேண்டியதுதான். நம்ம அரிசி மாவு அதிகமாக சேர்த்துருந்தா இந்த மாதிரி போட்ட உடனே மேலே வராது. அரிசி மாவு கம்மியாக சேர்த்ததுனால வடை போட்ட உடனே மேலே வந்து எழும்பி வரும், வெறும் உளுந்துன்றதுனால. தயிர் வடைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா உப்பி வரணும். உளுந்து எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து வடை நல்லா இந்த மாதிரி வந்து பெருசாக எழும்பி வரும். நல்லா புசு புசுன்னு இருக்கணும் தயிர் வடைக்கு. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மெத்துன்னு நல்லாயிருக்கும் தயிரோடு சேர்த்து சாப்பிடும் போது. இப்போ 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை வந்து 2 பக்கமும் வந்து இந்த மாதிரி கலர் வரணும். இப்போ வடையை எடுத்துக்கலாம். எல்லா வடையும் நீங்கள் தான் சாப்பிட்ணும். தயிர் வடை தயிர் வடைன்னு கேட்டிங்களே, நான் வந்து நல்லா நிறையா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் சேர்த்து சூப்பராக பண்ணிக்குவேன். எனக்கு வந்து தயிர் வடை அவ்வளோ பிடிக்காது. தைப்பூரி பிடிக்கும். பூரியில் வந்து தயிர் ஊற்றி எங்கே போனாலுமே அந்த பானிபூரி அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நான். தைப்பூரி சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும்.
பாருங்கள், தயிர் வடைக்கு ulundhu vadai செஞ்சுட்டோம் நம்ம. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடு இருந்தால் போதும். சும்மா வடையை போட்டு நம்ம நனைச்சி எடுத்து வந்து தயிரில் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக சூடு ஏறட்டும். தண்ணி வந்து நம்ம கை தொடுற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வடை இதில் போட்டு எடுத்துக்கலாம். சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பூன் வச்சு வந்து நல்லா குத்தி எடுக்கணும், கெட்டியாக இருக்கும் அந்த மாதிரி. இப்போ நம்ம பாருங்கள், தண்ணியில் போட்டு உடனே எடுத்ததுனால நல்லா வந்து அவ்வளோ பூ மாதிரி மெத்துன்னு இருக்குது. அந்த தயிரோடு சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிட்ட இந்த தயிரை வந்து மேலே ஊற்றிடலாம். ஸ்பூனில் எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஃபுல்லாக தயிர் வந்து நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இது மேலே வந்து கேரட் தூவிடலாம். லைட்டாக கொத்தமல்லி தூவிடுவோம். கடைசியாக வந்து காரா பூந்தி இதோடு சேர்த்து சாப்பிடும் போது அந்த மொறுமொறுப்பு, அந்த தயிர் வடையோடு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு மட்டும் ஊற வச்சுக்கிட்டால் போதுங்க. டக்கு டக்குன்னு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தயிர் வடை வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம காராசையை வீட்டிலேயே ரெடி பண்ணிவிட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணி போட்டதுனால நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்பூன் வைக்கும் போதே வடை வந்து எவ்வளோ சாஃப்டாக இறங்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நான் வந்து இப்போயே உங்களுக்கு வீடியோக்காக நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். இன்னும் வந்து ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஊறி, நான் வந்து இந்த தைப்பூரியெல்லாம் வாங்குவேங்களா, மறுபடியும் போய் தயிர் வாங்கிட்டு வருவேன். தயிர் எவ்வளோக்கு எவ்வளோ ஊறி இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் கரெக்டான புளிப்பு, புளிப்பே இருக்கக்கூடாது தயிர் வடைக்கெல்லாம் வந்து. உப்பு கிப்பு எல்லாமே காரா பூந்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம உளுத்த வடை செஞ்சுக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன். இது அப்பாவுக்கு, எனக்கு உளுத்த வடை. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நான் தயிர் வடை கொஞ்சம் எடுத்துட்டேன். கொஞ்சம் மாவு வந்து எனக்கு கார வடை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் மாவு எடுத்து வச்சேன். அதுக்கு ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த தயிர் வடைக்கு துருவின கொஞ்சம் கேரட் இருந்தது, அதையும் சேர்த்து எல்லாம் இந்த மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வடைக்கு வந்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். சும்மா அப்படியே அழுத்திட்டு சென்டரில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். ஒவ்வொரு முறையும் போடும்போது நம்ம வடை வந்து தண்ணியில் வந்து வடை ஒவ்வொரு முறை தட்டி போடும்போது கையை மட்டும் தண்ணியில் நனைச்சிட்டு போட்டிங்கன்னா போதும்.
பாருங்கள், ulundhu vadai வந்து ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கலர் வர அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு எந்த அளவுக்கு நம்ம நைஸாக ஆட்டுறோமோ அந்த அளவுக்கு தான் வடைலாம் வந்து ரொம்ப நல்லா எழும்பி வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா புசு புசு நல்லா எழும்பும். சூப்பரான தயிர் வடையும் உளுந்து வடையும் ரெடி ஆகிடுச்சு. அப்பாவுக்கு பிடிச்ச தயிர் வடையும் எனக்கு பிடிச்ச உளுத்தம்பருப்பு வெங்காயம்லாம் போட்டு சூப்பரான ஒரு வடையும் செஞ்சாச்சு. ஒரே ஒரு சின்ன டம்ளரில் தான் நான் உளுந்து ஊற வச்சேன். அதுவே பாருங்கள், வடையே வந்து இது 10 வடை வந்திருக்கு. இது ஒரு 9 வடை வந்தது. நல்லா பெருசு பெருசாக போட்டதுனால 9 வந்தது. 20 வடை வந்துடுச்சுங்க நமக்கு ஒரு சின்ன டம்ளரில் போட்டு. அதே நம்ம இந்த ஒரு 3 தயிர் வடைக்கே நம்ம வந்து எப்படி 50-60 ரூபாய் ஹோட்டலில் போனால் கொடுக்கணும். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் எல்லாரும் குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு லீவ் டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி செலவும் குறைவாக எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். நீங்களே இதே மாதிரி தயிர் வடையும், அப்பாவுக்கு பிடிச்ச தயிர் வடை, எனக்கு பிடிச்ச உளுந்து கார வடை செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.